மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் அமைச்சர் ஆர். காந்தி நேரில் சென்று பார்வையிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்துள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர் செந்தில்குமார், ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ்பாண்டி, அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் அமைச்சர் ஆர். காந்தி நேரில் சென்று பார்வையிட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் அமைந்துள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை சார்பாக நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை பார்வையிட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர் செந்தில்குமார், ஆற்காடு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ்பாண்டி, அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.